ஓய், என்னத்து இங்கே வந்தீரு?
ஏன்டி இப்படி கோச்சிக்கிய? நானே உன்னை பார்க்க முடியாம எவ்வளோ கவலையில வந்தேன் தெரியுமா? வா, நம்ம வீட்டுக்கு போகல. நான் உன்னை பார்க்க எவ்வளோ ஆசை ஆசையா வந்தேன் தெரியுமா? உன் அப்பன் ஒரு மாங்காய் மாட்டேன், ஒரு காப்பி தண்ணி கூட தரல. வா, நம்ம வீட்டுக்கு போனேன்.
ஓய், போயிரு அங்கிட்டு. ஒழுங்கா இருந்தா கொள்ளேன். சரையாரு, எப்போ பார்த்தாலும் நொய் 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 நொய். அங்கே இருக்கும்போது கொம்மை விட்டு வா, கொப்பனை வீட்டில் போய் பைசா வாங்கிட்டு வா, உருப்படியாக வாங்கிட்டு வந்துட்டு என்னை விரட்டி விரட்டி தட்டுறது. இங்கே வந்தால் என்னை இருக்க விட மாட்டேன். மரியாதை இருந்தா கொள்ளேன். ஓய், அப்புறம் பக்கத்து வீட்டு கலால்ட்ட என்னை நெக்லஸை கொண்டு கொடுத்துடலாம், வாங்கிட்டு வந்தீரா? ஓய், நம்ம இல்லாத நேரம் எல்லா உருப்படியும் பறக்கி பறக்கி கண்டவளை கையில் கொண்டு கொடுப்பான் இருந்துட்டு இப்போ வந்துருந்துட்டு நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, வாழ முடியாது. ஒழுங்கா இருந்த போயிட ஓய் மரியாதை திரும்பி. எடி அம்மா, அம்மா, இவனை எதுக்குடி வீட்டுக்குள்ள விட்ட? செர்றையார், என்ன இருக்க முடியாது இல்லை.
கூட உனக்கு ஒன்று தெரியுமா? நீ வரும்போது நீ அங்கே தூக்கி போட்ட அழுக்கு துணியால நான் எப்படி துவைச்சேன் தெரியுமா? என்ன கையெல்லாம் எப்படி வலிக்கு தெரியுமா? கை புண்ணானதான் மிச்சம். நான் எவ்வளோ பாசமாக வந்துருக்கேன், நீ என்னை விரட்டியாச்சியா? என்னைக்கா இருந்தாலும் உனக்கு என்ன மனசு ஒரு நாள் புரியும், புரியுதா? அப்போ நீ என்னை தேடி வருவ, சரியா? நான் உன்னை தொந்தரவு பண்ண விரும்புகிறேன். சரி போ. கொப்பன் ஒரு காப்பி தண்ணி தரையில, நீ வீட்டை விட்டு விரட்டியா, நீ எங்கே போறதுன்னே தெரியல.
கொஞ்ச நாள் அம்மையை வீட்டில் வந்து கொஞ்சம் கஞ்சி தண்ணி குடிச்சு உடம்ப தேத்துல வந்துட்டு பார்த்தா வந்துட்டேன் பைத்தியாரன். எப்பா ஒளிஞ்சானா கொள்ளலாம், நிம்மதியாக ரெண்டு நாள் இருக்கலாம் இங்கே.